மேல போய் நான் சொன்னேன்னா உங்களுக்கு உங்களுக்கு புதுசா சர்ப்ரைஸா இருக்கும்.
ஓகே.
அவர் என்னோட பர்சனல் லைஃபே சொன்னார். நீ நீ சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரண்ட் தானே, பாலிடிக்ஸ் வந்து உன்னுடைய படிப்பால தானே உனக்கு அது பேஷன், உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு இல்ல, அதுக்கப்புறம் தானே ஐபிஎஸ் ஆம்பிஷன் வந்து டிராப் ஆச்சு.
ஓகே.
It's okay, எல்லாம் நல்லதுக்கு தான். அம்மா வீட்டுல தனியா, அம்மா நீ தானே நல்லா இருக்காங்களா, நான் கேட்டதா சொல்லணும், சொல்லுவியா, சொல்லணும். இதை யோசிச்சு பாருங்க, அப்புறம் நீங்க இதை பத்தி கேளுங்க. சோ இது அவசியமே கிடையாது, இதை பண்ணணும்னு இல்லவே இல்லை.
ம். நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் இப்போ ரொம்ப நம்மளே ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் டிராவல் பண்றோம். பர்சனல் விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்க மாட்டோம். இது எப்படி அங்க போகுது, அவ்வளவு தூரம் ஏன் அவர் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறாரு விஜய் சார்?
இல்ல அதுதாங்க, அவர் எல்லாருமே அக்கறை வச்சிருக்காருங்க. அவரு he's concerned about his people.
Okay.
அவர் இன்னும் சொல்ல போனா ஒரு டிபேட்ல வந்து நான் ஒருத்தரை வந்து கொஞ்சம் நையாண்டியா ஒரு வார்த்தை சொல்ற மாதிரி ஆயிடுச்சு, அதை கோட் பண்ணி அவர் ஹர்ட் ஆயிருப்பார்லன்னு கேட்டார்.
ஓ,
ஆஹ் அவங்களும் நம்ம மக்கள் தானே, நம்ம மக்கள் தானே,
இல்ல அவங்க நம்ம பேசினாங்கல்ல நம்ம பேசினாங்கல்ல லைக் நீங்க இப்படி சொல்லும் பொழுது ஓ
நீ கருத்தப்போ நீ பேசுறதுதான் நம்ம மரியாதை, அவர் பேசுறது அவரோட தகுதி. நம்ம ஏன் அப்படி போனோம்?
ம்.
நம்ம பேசுறது தானே நம்மளை யாரும் ஐடென்டிஃபை பண்ணோம், நீ அப்படி போகாத, நம்ம அப்படி வேண்டாம்.
ம்.
அவர் ஹர்ட் ஆயிடுவார்ல. அதாவது நம்மளுடைய மரியாதைக்காக மட்டும் இல்லாம அவனும் எனக்கு தம்பி தான், அவன் கருத்துல வேற இடத்துல இருக்கான், அதனால அவன் ஹர்ட் ஆகலாமா?